நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நல்லவர்களைப் போல் நடிப்பவர்களை இந்த உலகம் ரொம்ப விரும்பும். ஆனால் நல்லவர்களாகவே வாழ்பவர்களை அந்த கடவுள் மட்டுமே விரும்புவார் சார். பாம்பை கண்டால் படையும் நடுங்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு கேது தசா வந்தாவே நடுங்கி போயிடுவாங்க சார். ஐயோ, ராகு தசா வருதா, கெடுக்க போதா கொடுக்க போதா, கேது தசா வருது மிகப்பெரிய விரக்தியை கொடுத்து ஊரை விட்டு ஓட வைக்க போதா, மன அழுத்தத்தை கொடுக்க போதான்னு என்றைக்குமே ஒரு பயம் இருக்கும் சார். அதுவும் கேது தசா வந்துடுச்சுன்னு வைங்க, கேது தசா வந்தாலே நிறைய பேர் நடுங்கிடுவாங்க அப்படியே. ஏனென்றால் இந்த தசா கடைசி காலத்தில் வரக்கூடிய தசா சார். ஒரு 60-70 வயசு காலத்தில் 55 வயதுக்கு மேலே வரக்கூடிய தசா இப்போ வருது, ஒரு 30 வயசில் வருது, 40 வயசில் வருதுன்னு பயப்படுவாங்க சார் எல்லாரும். ஏனென்றால் எந்த தசா எப்படி வர வேண்டும், எந்த நிலையில் வர வேண்டும்னு ஒரு ரூல் இருக்கு இல்லையா? ஏன்னா அந்த தசாலாம் கேது தசை வருதா ஒரு 60 வயசு 50 வயசுக்கு மேலே வந்தால் தான் சார் நல்லது. ஏனென்றால் அப்பொழுது தான் அவங்க இந்த வாழ்க்கையை மொத்தத்தையும் அனுபவித்து கடைசியில் என்னென்ன அனுபவிக்கணுமோ எல்லாத்தையும் அனுபவித்து, எல்லா துன்பத்தையும் அனுபவித்து, வேதனையும் அனுபவித்து, நல்லதையும் அனுபவித்து, கெட்டதையும் அனுபவித்து மனசு பக்குவப்பட்டு ஒரு கட்டத்தில் உட்காருவாங்க சார். அந்த சமயத்தில் தான் விரக்தியை கொடுத்து ஞானத்தை கொடுக்கும். எப்படி கொடுக்கும் கேது? ஒன்றுமே இல்லை, இந்த உலகத்தில் எல்லாமே பொய், எல்லாமே நிரந்தரம் இல்லாத ஒன்று. அப்பா பொய், அம்மா பொய், மனைவி பொய், புள்ள பொய், நண்பன் பொய், எல்லாமே பொய்யான உலகம் அப்படின்னு சொல்லி உணர்த்தக்கூடிய ஒரே அற்புதமான கிரகம் கேது சார். ஏனென்றால் அந்த சமயத்தில் மிகப்பெரிய விரக்தியை கொடுத்து ஞானத்தையும் கொடுத்து கடவுள் பக்கத்திலேயே உட்கார்ற மாதிரி ஒரு யோகம் கிடைக்கும் சார் அவர்களுக்கு. அதுதான் சார் கேது தசை. அந்த கேது தசை நிறைய பேர் விரும்பவே மாட்டாங்க. ஆனால் விரும்பணும் சார். அந்த கேது தசை தான் சார் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த கேது தசை மிகப்பெரிய புதுமையான அனுபவங்களை அள்ளித்தரும். எந்த வழியாக? ஞானத்தின் வாயிலாக. சுபகிரக தொடர்பு பெற்ற கேது மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் வழங்கும் சார். பாவ கிரகங்கள் தொடர்பு பெற்ற கேது மிகப்பெரிய அளவிற்கு மன விரக்தியை கொடுத்து, மன அழுத்தத்தை கொடுத்து, இந்த வாழ்க்கையே வெறுத்து கடவுள் சிந்தனையுடன் வாழக்கூடிய அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய தசை இந்த கேது தசை. அப்போ இந்த கேது எந்த இடத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் தெரியுங்களா?
சார், உங்கள் ஜாதக கட்டத்தில் குருவோட வீட்டில் கேது அமர்ந்திருக்கணும் சார். குருவோட வீட்டில் கேது அமர்ந்து அந்த குரு பகவான் வக்கரம் பெற்று கேதுவுடன் அமர்ந்து மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுத்துரும் சார். ஆனால் குரு கேது இணைவு பெற்றால் கேல யோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கேல யோகம் ஒரு சிலருக்கு மிகப்பெரிய கடனை கொடுத்துரும் சார். மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த கேது நவ ஞானம் இல்லையா, குரு நவ பணத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து அந்த கேது கூட மிக நெருக்கமாக இருந்தால் உங்களுக்கு அந்த பணத்தை நோக்கி போகக்கூடிய எண்ணத்தை கொடுத்து அதை கொடுக்க விடாமல் தடுக்கக்கூடியவர் இந்த கேது சார். இதே இந்த கேதுவுடன் குரு இணைந்து ஒரு 15 டிகிரியில் இணையாமல் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தொலைவில் இருக்காருன்னு வைங்க, ஒரு கட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். கேல யோகம் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணக்காரனாக்காம விடாது. அந்த குரு பார்வை பெற்ற கேது, சுக்கிரன் பார்வை பெற்ற கேது, இந்த அமைப்பில் உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்து வீடு கொடுத்தணும் பலமாக இருந்துட்டாருன்னு வைங்க, நம்பர் 1 யோகம் உங்களுக்கு தான் சார். ராஜ யோகத்தை கொடுக்காம விடாது சார். கேது தசை மேக்சிமம் 100 பேர், 1 லட்சம் பேரில் ஒரு 1 லட்சம் பேர் கேது தசை நடக்குதுன்னா அதில் மிஞ்சி போச்சுன்னா ஒரு 100 பேருக்காவது கொடுக்குதா பாருங்க. மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த குருவோட வீட்டில் குரு வக்ரம் பெற்று அமர்ந்தால் யோகம், அல்லது தூர தொலைவில் இருக்கணும் சார். ஒரு 15 டிகிரிக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருந்தாருன்னு வைங்க உங்கள் ஜாதக கட்டத்தில், கண்டிப்பாக கேல யோகம் அற்புதமாக செயல்படும் சார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இது முழுமையான வேலை செய்யும் சார். குருவோட வீட்டில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக குருவும் கெடாமல் அற்புதமான கட்டத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா கண்டிப்பாக சுக்கிரனோட பார்வையும் பெற்றிருந்தா மிகப்பெரிய ராஜயோகத்தை முழுமையாக வழங்கும் சார், முழுமையாக அள்ளி கொடுக்கும். இதற்கடுத்து இந்த கேது வேற எந்த வீட்டில் இருந்தால் சார் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனோட வீட்டில் இருக்கும் சார். சுக்கிரனுடன் சேர்ந்து டிகிரி வைஸ் கொஞ்சம் தள்ளி இருக்கணும். தள்ளி இருந்து அந்த சுக்கிரன் கெடாமல் இருந்தாருன்னு வைங்க, அந்த கேதுவுடன் அஸ்தம் ஆகாமல் கொஞ்சம் தொலைவில் இருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். கேது உட்கார்ந்த வீடு சுக்கிரனோட வீடாக இருந்து அந்த சுக்கிரன் வேறு ஒரு இடத்தில் ஆட்சியோ உச்சம் பெற்றிருந்தா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்காம விடாது சார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா புதனோட வீடு சார். புதனுக்கு வந்து கேது, ராகு கேதுக்கு ரொம்ப பிடித்தமான இடம் சார். ஏனென்றால் அந்த புதன் வந்து அற்புதமான பலனை அள்ளி கொடுக்கும் சார் இந்த ராகு கேதுக்கு. புதனுடைய வீட்டில் இப்போ கன்னி லக்னத்தில் கேது உட்கார்ந்து இருக்காருன்னு வைங்க, கன்னி லக்னத்தில் கேது உட்கார்ந்து அந்த புதன் மிதுன ராசியில் ஆட்சி பெற்றிருந்தா குரு மீன ராசியிலிருந்து நேரடி பார்வை குரு பார்க்குறாருன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொட்டி கொடுக்கும் சார் இவருக்கு. இந்த தசா காலம் வரணும் அவருக்கு. கேது தசா மட்டும் வந்துருச்சுன்னு வைங்க இவருக்கு அற்புதம், ஆனந்தம். அதாவது கேது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஞானத்தையும் கொடுத்து, பொருளையும் கொடுத்து, பணத்தையும் கொடுத்து, மிகப்பெரிய ஒரு பற்றற்ற நிலையும் கொடுக்கக்கூடிய ஒரே அற்புதமான கிரகம் இந்த கேது சார். ஆனால் தான் அந்த புதனுடைய வீட்டில் இந்த கேது உட்கார்ந்து அந்த புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா மிகப்பெரிய யோகத்தை, அளப்பரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்காம விடாது சார். பாவகிரகங்கள் பார்வை இல்லாமல் இருந்தால் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை கொடுக்காம விடாது சார் இவர்களுக்கு. சார், இந்த இரண்டு சுபகிரகங்கள் தொடர்பு பெற்ற கேது சார், அதாவது குரு சுக்கிரன், இந்த இரண்டு சுப கிரகங்களின் பார்வை பெற்ற தொடர்பு பெற்ற கேது, இப்படி அந்த தொடர்பு பெற்ற கேது மட்டுமே மிகப்பெரிய அளவிற்கு நன்மையை கொடுத்தே ஆகும் சார். இதில் அதாவது குருவின் தொடர்பு மற்றும் சுக்கிரனின் தொடர்பு பெற்றால் நிச்சயம் கேது தசை இந்த ஜாதகரை உன்னதமான உயர்வான வாழ்க்கையை கொடுக்காம போவா சார். ரொம்ப ஆசைப்படாத வேலைகளில் ஈடுபட்டு மற்றவர்களுக்காக செய்யும் சேவை தொழில்களில் தான் சார் இவர்கள் ஈடுபடணும். தன்னலமற்ற செயல்களில் மிகப்பெரிய அளவில் லாபத்தை எதிர்பார்க்காமல் நியாயமான லாபத்தில் ஈடுபட்டால் இவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் யோகத்தை கொடுக்கும். 100 ரூபா பொருளை வாங்கி நான் 500 ரூபாய்க்கு விற்கிறேன்னு சொன்னால் மிகப்பெரிய ஆசையை தூண்டி விட்டு நீங்கள் சம்பாதிக்க நினச்சா மொத்தமாக அழிச்சிடும். 100 ரூபா பொருள் வாங்கி ஒரு 25 ரூபா 30 ரூபா மேலே வச்சு விற்கிறீங்கனாக்கா கண்டிப்பாக உங்களை வாழ வைக்கும் சார். ஏன்னாக்கா ரொம்ப ஆசைப்படக்கூடாது. கேது தசை வந்துன்னா பற்றற்று நிலைக்கு வந்து தான் நீங்கள் ஆகணும். பற்றற்று நிலையில் இருந்தால்தான் யோகத்தை கொடுக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து ரகசியம். ராகு தசை வந்துன்னா உங்களுக்கு பேராசையை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். பேராசையினால் பணத்தையும் தூண்டி விடும், பின்னாடி வந்து கெட்ட கர்மாவையும் தூண்டி விடுத்து மறக்கக்கூடாது. அப்போ மிகப்பெரிய அளவிற்கு இந்த கேது தசை கொடுக்க வேண்டும் என்றால் சுயநலமில்லாத தொழில்களில் மட்டுமே நியாயமான நேர்மையான வழிகளில் மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும் சார். அப்போ இந்த அநாத ஆசிரமம், இந்த முதியோர் இல்லெல்லாம் இருக்கும் பாருங்க. அது மட்டும் இல்லை, ஆன்மீக வழிகளில் போதனை எல்லாம் சொல்லுவாங்க, ஆன்மீக வழியில் பிரசங்கம் சொல்லுவாங்க, ஆன்மீக வழி சிந்தனை, ஆன்மீக வழி தொடர்பு, இந்த மாதிரி தன்னலமில்லாத வேலைகளில் சுயநலம் இல்லாத செயல்களில் ஈடுபட்டால் நிச்சயமாக இந்த கேது தசை உங்களை மிகப்பெரிய அளவில் உயர்த்தாம போகாது சார். மற்றவர்களுடைய நலனுக்காக சார், உங்கள் நலன் சுயநலம் இல்லாமனா என்ன சார்? இந்த உலகத்தில் இந்த சமுதாயத்திற்கு இந்த மக்களுக்காக நீங்கள் சுயநலம் இல்லாத வேலைகளில், போலித்தனம் இல்லாத வேலைகளில், பற்றற்ற நிலையில், தன்னலம் இல்லாத, தன்னலம் கருதாத நிலையில் உள்ள வேலைகளில் செயல்களில் ஈடுபட்டால் நீங்கள் நிச்சயம் இந்த கேது திசை மிகப்பெரிய அளவில் நிச்சயம் உங்களை உயர்த்தாம போகாது சார். அப்படிப்பட்ட நிலைகளில் நீங்கள் வாழ்ந்தால்தான் இந்த உலகம் உங்களை போற்றும், உங்களை புகழும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் கேது எப்படி இருக்கான்னு பாருங்க. நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் கேது தசை வருகிறதா, அந்த கேதிற்கு வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்து அந்த கேதுவை இரண்டு சுபகிரகங்களான குருவோ சுக்கிரனோ இரண்டு சுப கிரகங்களும் பார்வை பெற்று தொடர்பு பெற்றிருந்தால் மிகப்பெரிய ராஜ யோகத்திற்கு சொந்தக்காரன் நீங்கள் தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.